Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி குமாரை தனியாக கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க. என்ன நினச்சிட்ருக்க? சாப்பிட வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி எங்கேயோ கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்தா நான் வீட்டு பக்கமே வரமாட்டேன், எனக்கு ஏதாவது ஆயிரும் நினச்சியா? அசிங்கமாக இல்லை உனக்கு? எதுலேயும் தைரியமே இல்லைன்னு நினைக்கிறேன். உன்னை இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ விடக்கூடாதுன்னு தான் நானே கெட்டின தாலியோட இந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ வந்திருக்கேன். உன்னால் என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது. வேணும்னா ஏதாவது செஞ்சு பாரு, அதுக்கப்புறமா நான் உன்னை பார்த்துக்கிறேன். இனி என் வழியில் தலையிடாத, எனக்கு ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான் அப்படின்னு அரசி சொல்லிட்டு போனதால் இங்கே ரொம்ப அவமானப்பட்டு நிற்கிற குமார் யோசிக்கிறாரு, இந்த அரசிலாம் ஒரு ஆளுன்னு என்ன திட்டிட்டு போறாளா? நாளைக்கு இந்த அரசியை பாண்டியன் முன்னாடி அவமானப்படுத்தணும். அதனால் பாண்டியன் இங்கே அரசிக்கும் சப்போர்ட் பண்ண முடியாமல் அரசியை பார்த்து பார்த்து பாண்டியன் அழணும், அதை பார்த்து நான் சிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு குமார் வெளியில் கிளம்பும்போது அரசியை கூப்பிட்டு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. ஆனால் அரசி வந்த உடனே அங்கே பாண்டியன் கடைக்கு கிளம்புறத பார்த்துட்டு இங்கே அரசி தலையிலேயே 4 கொட்டு கொட்டி, உங்கள் வீட்டில் உன்னை எப்படி வளர்த்தாங்க, ஒரு வேலை கூட செய்ய தெரியல, இதில் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணுன்ற ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? போய் பொறுப்பாக நடந்துக்க, நான் சொன்னதை போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இங்கே அரசியோட நிலைமையை பார்த்த பாண்டியனால் தாங்க முடியாமல் அரசியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு இங்கே வந்து பாண்டியன். இதை பார்த்து இங்கே குமாருக்கு அவ்வளோ சிரிப்பு வருது. அப்போ தான் புரிஞ்சுக்கிறாரு, அப்போ பாண்டியன் முன்னாடி இந்த அரசியை வெளுத்து வாங்கினா பாண்டியன் கஷ்டப்படுவார், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம், இதுதான் சரியான வழி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசி ரொம்ப சோகமாக வீட்டுக்குள்ளே உட்காந்துட்ருக்காங்க. அப்பா முன்னாடி இந்த குமார் என்னெல்லாம் செய்கிறான், என்ன குமார் விரும்பலை தான், அதுக்குன்னு கொஞ்சம் கூட ஒரு நல்ல எண்ணமே இல்லாமல் அப்பா முன்னாடி இப்படி என்னை திட்டி அவமானப்படுத்துகிறான், இதெல்லாம் பார்த்து என் அப்பா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாரு அப்படின்னு நினைக்கும் போது சிரிச்சுக்கிட்டே அங்கே வந்த குமார், என்ன நீ பாட்டுக்கு உட்காந்துட்ருக்க, இப்போ நீ என் மனைவியாக தானே வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி நடிச்சிட்ருக்க, போய் முதல்ல சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்ல அரசியும் 4 இட்லியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக சாம்பாரை கொண்டு வா, எவ்வளோ நேரம் காத்துட்ருக்கிறது அப்படின்னு சொல்ல சூடாக இருக்கிற சாம்பாரை கொண்டு வந்து வைக்கிறாங்க அரசி. உடனே இங்கே குமார சிரிச்சுக்கிட்டே, இன்னைக்கு உன் அப்பா பாண்டியனோட முகத்தை பாத்தியா, வெளியில வச்சு உன்னை வெளுத்து வாங்கினதுல உன்னை பார்த்த உடனே பதட்டமா பேசவும் முடியாம அவமானப்பட்டு நின்னார்ல, நல்ல ஒரு வழியை கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அப்பப்போ பாண்டியன் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்துவேன், அவமானப்படுத்துவேன். இதை பார்த்து உன் அப்பாவால் தாங்கிக்க முடியாமல் சீக்கிரமாகவே ஒரேடியாக போக போகிறாரு பாரேன், அதை பார்த்து நானும் என் அப்பாவும் சந்தோஷப்பட போகிறோன்னு சொல்ல, வேண்டாங்க, என் அப்பாவை பற்றி தப்பாக பேசாதீங்க, என் அப்பா ரொம்ப பாவம், ஏற்கனவே என் குடும்பத்தை நீங்கள் ரொம்ப தலகுனிய வச்சிட்டீங்க. குமாரு சாப்பிட்டியா கிளம்பி போனியான்னு இரு. நீ என்னை என்ன வேணாலும் செஞ்சுக்க, நான் அப்படியே அமைதியாக இருப்பேன். ஆனால் என் அப்பாவை பற்றி ஏதாவது பேசினேன் அவ்வளோதான் குமாருன்னு சொல்ல, போடி போ, போய் நல்ல சாம்பாரெல்லாம் எடுத்துட்டு வா. சமைக்கிற சாப்பாடெல்லாம் ருசியாகவும் இருக்கணும், நல்லா சூடாகவும் இருக்கணும், புரியுதா? போ போடி போ, போய் முதல்ல சொன்னதெல்லாம் செய். வேலை செய்ய முடியாது, இதில் உங்கள் அப்பாவை பற்றி பேசினா மட்டும் இவ்வளோ கோவம் வருதா? நான் இப்படி தான் செய்வேன், உன்னால் என்னடி செய்ய முடியும்னு சொல்ல, உடனே ரொம்ப கோவமாக அரசி சூடான சாம்பாரெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே குமார் சிரிச்சுக்கிட்டே, உன் அப்பாவை உன் முன்னாடி அவமானப்படுத்துறது, உன் முன்னாடி உன் அப்பாவை தலகுனிய வைக்கிறதுன்னு எல்லா வழியவும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். இனி இருக்கு அந்த பாண்டியனுக்குன்னு சொல்ல, குமாரு நீ ரொம்ப பேசுகிற, பொறுமையாயிரு, இல்லை எனக்கு கோவம் வந்ததுன்னு வையே என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்ல, என்ன செய்வ, முதல்ல சாம்பாரை கொடு அப்படின்னு சொல்ல, கொஞ்சமாக சாம்பாரை அங்கே இட்லிக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு, என்ன இதெல்லாம் உங்கள் அப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த, என்னவோ அளவாக தந்துட்டுருக்க, எங்கள் வீட்டு சாம்பார் தானே, எடுத்து சீக்கிரமாக நிறைய கொடு நிறைய கொடு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு நிறைய வேணுமா எடுத்துக்க குமாருன்னு சொல்லி ரொம்ப கோபமாக இருந்த அரசியும் அந்த சூடாக இருந்த சாம்பாரை அப்படியே குமாரோட முகத்திலேயே விட்டுறாங்க. தாங்க முடியாம, என்னடி செஞ்ச, என்னால் தாங்க முடியல, அப்பத்தா வாங்க, அப்பா இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்காம அரசி அப்படியே எல்லாத்தையுமே ஊத்துறாங்க. இதை பார்த்துட்டு தாங்க முடியாமல் இங்கே என்னால் முடியல, எவ்வளோ சூடாக இருக்கிற சாம்பாரை ஊற்றிட்டாளே அப்படின்னு சொல்லி இங்கே சத்தமாக பேச, அங்கே அப்பத்தா, சக்திவேல், வடிவனு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க அரசி. என்ன செய்ய, கோவத்தில் இதெல்லாம் செஞ்சிட்டோம், ஆனால் நான் தான் செஞ்சேன்னு இந்த குமார் என்னை மாட்டி விட்டுருவானே. பரவாயில்ல பரவாயில்ல, இவன் பேசுனதுக்கு இதுவும் செய்யணும், இதுக்கு மேலேயும் செய்யணும். இவன் மட்டும் என்ன நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினா, என்னை என் மூலமாக என் அப்பாவை தலகுனிய வைக்கணும்னு நினச்சான், அந்த கோவத்தில் தானே இப்படி செஞ்சேன், நல்லா அனுபவிக்கட்டும் இவங்க கேட்குற கேள்விக்கு, ஆனால் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு அரசி யோசிக்கிறாங்க. உடனே அப்பத்தாவும், குமாரு என்னாச்சு குமாரு, சாம்பாரெல்லாம் இட்லிக்கு தானே வச்சு சாப்பிடணும், நீ என்ன இப்படி செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்க, என்ன பார்த்தா நீங்கள், நானா இதெல்லாம் வேணும்னே செஞ்சுப்பேன், இங்கே பாருங்க என்னால் கண் திறக்க முடியல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த அரசி, வேணும்னே இப்படி என் மேலே எல்லாத்தையுமே விட்டுட்டா பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, உடனே சக்திவேலும், என்னம்மா அரசி என்ன செஞ்சு வச்சிருக்க, ஏதோ சமையலெல்லாம் நல்லா செய்வேன்னு சொன்னேன், அதுக்குன்னு இப்படியா, என்னதான் நடந்தது, உங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் அரசிக்கிட்ட ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நான் எந்த தப்பும் செய்யலை, நான் சாம்பாரை மெதுவாக எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், சீக்கிரமாக கொண்டு வான்னு உங்கள் பேரன் குமார் தான் பதட்டமாக கூப்பிட்ட உடனே வரும்போது கால் மெதுவாக தட்டிருச்சு, வேற ஒன்றும் இல்லை, தெரியாமல் சாம்பாரை அவர் மேலேயே அங்கே இப்படி கொட்டுற மாதிரி ஆயிருச்சு, இதில் நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு இங்கே நடிக்கிறாங்க அரசி.
தெரியாமல் பட்டுச்சா? நீ வேணும்னே தானடி இப்படி செஞ்சேன்னு குமார் சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் எவ்வளோ என்னை விரும்புவீங்க? நேற்று என்ன சாப்பிடலாம் வெளியில் கூட்டிகிட்டு போனீங்கல்ல, அப்போ கூட நான் தனியாக வீட்டுக்கு வந்தேனே, நான் எதுக்குங்க உங்கள் மேலே உள்ள கோவத்தில் இப்படி செய்யணும்? நிஜமாவேங்க உங்களுக்கு ஆசை ஆசையாக சாம்பாரெல்லாம் செஞ்சேன் தெரியுமா? ஆனால் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல. கை தவறி இப்படிலாம் நடந்துருச்சுங்க. வேணும்னே நான் இப்படி செய்வேனா? என் மேலே அம்புட்டு பாசம் வைக்க போய் தானே நீங்கள் எல்லாரையும் எதிர்த்து என்னை கல்யாணம் பண்ணீங்க. நான் உங்கள் மேலேயும் நிறைய பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு இங்கே அரசி குமாரை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கூட சிரிக்காம ரொம்ப நல்ல விதமாக பேச வடிவு உடனே தலை குனிஞ்சுக்கிட்டு, சரி அரசி நீ போ, தெரியாம தானே பண்ணிட்ட, நான் இது எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சிடுறேன், போ குமாரு போ, முதல்ல போய் குளிச்சுட்டு வா. ரெண்டு பேரும் நல்லா தான் பேசுகிறீங்க, ஆனால் என்ன நடக்குதுன்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டே வடிவு எல்லாத்தையும் சுத்தம் செய்கிறாங்க. ஆனால் அரசி குமாரை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன ஏமாத்தணும், என்ன எப்படியாவது இங்கேருந்து அனுப்பணும்னு நினைக்கிற, என் அப்பா முன்னாடி என்னை அவமானப்படுத்துறல, நல்லா அனுபவி, இனி உனக்கு கண்ணும் திறக்க முடியாது, இனி ஏதாவது பேசுன அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் செய்வேன் அப்படின்ற கோவத்தில் அரசி முறைச்சிக்கிட்டே அங்கே போகிறாங்க. உடனே சக்திவேல் மெதுவாக குமாரை கூப்பிட்டு, என்ன குமாரு என்ன நடந்தது அப்படின்னு கேட்க, என்னப்பா சொல்கிறது, நான் தான் உண்மையை சொல்கிறேன்ல, அரசி வேணும்னே இப்படி செஞ்சுட்டான்னு யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்பப்போ அந்த அரசி வேற குமார் என்ன ரொம்ப விரும்பினா என் மேலே பாசம் வச்சிருக்கான்னு அவ வேற நடிக்கிறா, அவ பேச்சை கேட்குறீங்க, நான் சொல்ல வரதை யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, கல்யாணமான புதுசில் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும் குமார், நீ தான் பொறுமையாக இருக்கணும், அதை பற்றியே நாங்கள் கேட்டுட்டு இருக்க முடியுமா? நீ விரும்பி தானே அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்ல, நான் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், உங்களுக்கு தெரியும் அப்படி தானே? நானே பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், இங்கே அந்த அரசி என்னடானா என்ன தலைகுனிய வைக்கிறா, இப்படி என்னை வந்து ஒவ்வொன்றா செஞ்சு என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி சரி பொறுமையாயிரு, நீ இப்போ ரொம்ப கோவத்தில் இருக்க, கொஞ்சம் ஒரு ரூமில் போய் ரெஸ்ட் எடு, நான் அப்புறமா வந்து பேசுகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து குமார் சொல்ல வர எதையும் கேட்காம மில்லுக்கு கிளம்பிடுறாரு சக்திவேல். அரசி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க இங்கே வந்து குமார். இந்த குமாரால் அரசி ரொம்ப கஷ்டப்படுறான்னு நினச்சிட்டு கடைக்கு போன பாண்டியன் கண் கலங்கி இருக்கும்போது அங்கே வந்த செந்திலும் பழனியும் இதை கவனிக்கிறாங்க. உடனே பழனி, என்ன செந்தில், கடையில் ஏதாவது பிரச்சனையா? யாராவது வந்து அரசியோட கல்யாணத்தை பற்றி கேட்டாங்களா என்ன? மச்சான் ரொம்ப கோவமாகவும் இருக்காரு, அதுவும் கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காரு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இல்லை மாமா எனக்கும் ஒன்றும் தெரியல, என்ன ஏதுன்னு கேட்டாலும் பதிலில் பேச மாட்டாரு, அப்பா ஏதோ கோவத்தில் இருக்காரு போலன்னு சொல்ல, இங்கே பழனி மெதுவா இங்கே பாண்டியன் கிட்ட கேட்குறாரு, மச்சான் தப்பாக நினைக்காதீங்க, ஏதாவது பிரச்சனையா? என்ன மச்சான் கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு பழனி. உடனே இங்கே பாண்டியனோ, என்னன்னு சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் என் பொண்ணு அரசி அந்த குமாரால ரொம்ப கஷ்டப்படுறா போல அப்படின்னு சொல்ல, என்னது குமாரை விரும்பி தானே அரசி கல்யாணம் பண்ணிட்டு போனா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையேன்னு கேட்க, அங்கே பார்த்துட்டு வந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாரு. என் முன்னாடியே என் பொண்ணை பார்த்து அந்த கேள்வி கேட்குறான் குமார். அது மட்டும் இல்லாமல் உன்னை எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்கிறான். என் பொண்ணை நான் நல்லா தான் வளர்த்தேன். ஆனால் அந்த குமார் அரசியோட மனசை மாற்றி யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் அங்கே நல்லாவே அனுபவிக்கிறா அரசி. அவள் சந்தோஷமாக இல்லைன்னு அரசியோட முகத்திலேயே நான் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே செந்திலும், என்னது நம்ம அரசியவே வெளுத்து வாங்கினானா? அவன் இப்படி செய்ய அவனுக்கு என்னப்பா தகுதி இருக்கு? இதுக்கு தான் சொன்னேன், அரசி அந்த வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டாம், ஏதாவது செஞ்சு அரசியை நம்ம வீட்டுக்கே வர வைப்போன்னு. யாரும் என் பேச்சை கேட்கல அப்படின்னு செந்தில் சொல்ல, உடனே பழனியும், மச்சான் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் முதல்ல அண்ணன் வீட்டுக்கு போகிறேன், அந்த குமாரை வெளுத்து வாங்கிட்டு வரேன், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அரசியை எப்படி செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடிய நிலமையில இல்லை. ஏன்னா அரசி நம்ம பேச்சை கேட்கலையே. அரசி நம்ம ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை பண்ணியிருந்தா அவளுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம எல்லாரும் முன்னாடி போய் நின்றுப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அவளாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, அதில் பிரச்சனை வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அரசி தான் அதை சமாளிக்கணும். நாம் போய் இதில் நிற்கவும் முடியாது, பேசவும் முடியாது. ஆனால் குமார் மூலமாக அரசி அந்த வீட்டில் சந்தோஷமாக இல்லைன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. என் பொண்ணு வாழ்க்கை இப்படியா அமையணும் அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். உடனே பழனி ரொம்ப சந்தேகப்படுறாரு. அப்போ உண்மையாவே குமார் அரசியை விரும்பலையா? எப்படி இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்ததுன்னு புரியலையே. மச்சான் பார்த்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அரசி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறா. இல்லைனா குமார் எதுக்காக அரசியை அவமானப்படுத்தணும்? நம்ம மச்சான் தலகுனியணுன்றதுக்காகவா? அப்படி என்னதான் நடக்குதுன்னு புரியலையே அப்படின்னு நடந்த கல்யாணத்தை பற்றி தெரியாத பழனி சந்தேகப்படுறாரு. உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அரசி அப்பத்தா கிட்ட வந்து சொல்றாங்க, அப்பத்தா கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல. எதுக்குமா திடீர்னு கோயிலுக்கு போகணும்னு சொல்ற? வேணும்னா வடிவு இங்க மாரியை கூட்டிகிட்டே கோயிலுக்கு போயிட்டு வரியான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, உங்க பேரன் குமாரை கல்யாணம் பண்ணா உங்க பேரன் வேண்டுதலெல்லாம் செய்வாருன்னு நான் வேண்டிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இங்கே வந்து நான் வேண்டியிருக்கேன். அதனால எங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடந்ததால் இந்த வேண்டுதல் எல்லாத்தையும் உங்கள் பேரன் குமார் செய்யணும், அதுக்காக தான் கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறேன்னு சொல்லும்போது, எவ்வளோ பொறுப்பாக நீ வேண்டியிருக்கம்மா. அது மட்டும் இல்லை, நானே நினச்சேன் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா குடும்பமாக கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு, எல்லாரும் சேர்ந்தே போவோம், இந்த வேண்டுதலை குமார் செய்யட்டும் அப்படின்னு சொல்ல, வேண்டுதல்னா என்ன சாதாரண வேண்டுதலாக அந்த குமார் செய்ய போகிறான்? இனி ஒவ்வொன்றா நான் சொல்ல சொல்ல குமார் அங்கே செய்ய முடியாமல் அவன் வந்து முடியாமல் கஷ்டப்படணும், என் முன்னாடி அவன் கண் கலங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வடிவு மாறின்னு எல்லார்கிட்டையும் இதை பற்றி அப்பத்தா பேசிகிட்டு இருக்க, குமார் எப்பயும் போல அரசி நிற்கிறத பார்த்துட்டு கோவமாவே உள்ள வராரு. உடனே அப்பத்தா கூப்பிட்டு, குமாரு ஒரு நல்ல விஷயம், அரசி மாதிரி ஒரு பொறுப்பான மனைவி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆமா ஆமா, அரசிய நான் கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், அனுபவிக்கிறேன்ல நல்லா அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு, என்ன பார்த்தா என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, நாளைக்கு நம்ம குடும்பமாக கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசி கூட வான்னு கேட்குறாரு. ஆமாம், அரசியை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்து அரசி கூட போகாமல் இருந்தா எப்படி, எல்லாரும் போயிட்டு வருவோம், ஆனால் வேண்டுதல் செய்ய போகிறது நீ தான் அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுக்கு வேண்டுதல் செய்யணும், நான் வேண்டுதல் செய்கிறதா எதுவுமே நான் வேண்டிக்கவும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிற, நீ வேண்டிக்கிட்டா என்ன, இந்த அரசி வேண்டிக்கிட்டா என்ன, உங்கள் கல்யாணம் நீங்கள் விரும்பினப்ப யாராலையும் பிரச்சனை வரக்கூடாது, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நீ இதெல்லாம் செய்யணும்னு இங்கே வந்து அரசி வேண்டியிருக்காளாம், அதெல்லாம் போய் செஞ்சுட்டு வர வேண்டாமா? அதனால் நாளையிலிருந்து நீ பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும், நல்லா வேண்டிக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கணும், அதுக்கப்புறமா கோயிலில் போய் வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்ல, என்னது பத்திய சாப்பாடா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மாறி, என்ன பத்திய சாப்பாடான்னு கேட்குற, அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடணும், நீ சாப்பிட்ற மாதிரி எப்பயுமே அந்த ருசியான ருசியான சாப்பாடை சாப்பிட்றேன்னு வெளியில் போவையே அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கவே கூடாதுன்னு சொல்ல, என்ன அப்பத்தா நீங்கள் ஏற்கனவே வாழ்க்கையே பிடிக்காம வாழ்ந்துட்டுருக்கேன், இதில் இப்படி சாப்பிடாத அப்படி சாப்பிடாத கோயிலுக்கு போகணுன்னு ஒவ்வொன்றா சொன்னால் என்னால் முடியாத அப்பத்தா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ செய்யணும், அப்படி அரசி வேண்டியிருக்கா, நீ மட்டும் செய்யலை அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு தான் கஷ்டம் வரும் பார்த்துக்க, யாரை வேணும்னாலும் ஏமாத்தலாம், ஆனால் சாமியை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே அரசி சிரிச்சுக்கிட்டே குமாரை பார்க்குறாங்க. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நல்லா என்னால் அனுபவிக்க போற, நல்லா சாப்பிடணும்னு சொல்லி அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு எனக்கா வேலை கொடுத்துட்ருக்க, நான் இருக்கிற கோபத்தில் உன்னை இன்னும் என்னெல்லாம் செய்ய போறேன்னு பாரு, என்னையும் என் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்த திட்டம் போடுற, என் அப்பா தலை குனிஞ்சா சிரிக்கிறல்ல, இனிதான் இருக்கு மகனே உனக்கு, உன் அப்பாவும் நீயும் சேர்ந்து திட்டம் போட்டு என்ன ஏமாத்துனதுக்கு நீங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் இருக்கணும், இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமாக இருக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியும், ஆமாம் ஆமாம், இனி பத்திய சாப்பாடுன்னா என் வீட்டுக்காரருக்கு நானே பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறேன், ஒரு வேளை தானே சாப்பிடணும், நான் பார்த்துக்கிறேன், நான் கவனிச்சுக்கிறேன் குமார அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடியே போன குமாரு, அரசி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்கணுமா செய்யணுமா, அப்படி எந்த அவசியமும் இல்லடி, இப்பயே நான் உன் கழுத்தில் தாலி கட்டலன்ற உண்மையை போய் சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிறேன் பாரு, வாழ்க்கையே இல்லாமல் நீ நிற்க போற, பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே அரசியும், முடிஞ்சா போய் சொல்லு, உனக்கு தைரியமே இல்லைன்னு தெரியும், என் குடும்பத்தை அவமானப்படுத்த எங்கள் அப்பா கடைக்கு கிளம்பும் போது அவர் முன்னாடி என்னை திட்டினல, என் அப்பா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாரு, உங்கள் வீட்டில் நான் மருமகளாக வந்ததுக்கப்புறமா என்னதான் எங்கள் அப்பாவுக்கு என் மேலே கோவம் இருந்தாலும் என் பொண்ணு நல்லா இருக்கணும், அவள் நல்லா இருக்கிறாளான்னு பார்க்க அவள் அவ்வளோ ஆசைப்பட்டிருப்பாரு. ஆனால் சரியான நேரம் பார்த்து என் அப்பா முன்னாடி என்னை வெளுத்து வாங்கி அவரை கண் கலங்க வச்சல்ல. இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் நீ கண் கலங்கி தான் இருக்கணும், சந்தோஷம் இல்லாமல் கஷ்டப்படணும். அந்த மாதிரி உன்னை செய்வேன். என்ன சொன்ன? ருசியான சாப்பாடை நான் சமைச்சு கொடுக்கணும், எல்லா சாப்பாடும் நீ கேட்குற மாதிரி இருக்கணும்னு சொன்னல. இன்னும் ஒரு வாரத்துக்கு எப்படி நீ சாப்பிட போறேன்னு பாரு. அதுவும் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா விதவிதமான வேண்டுதல்னா நீ செய்ய வேண்டியது இருக்கு. எல்லாத்தையும் நீ செய்யணும். இனியாவது திருந்துறியான்னு பாக்குறேன். ஏன்னா எங்களால் திருத்த முடியலன்னா அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு தானே போயாகணும், வேற வழி இல்லைல்ல. என் குடும்பத்தை என்னைக்கு நீ அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் ஏமாத்தி என்னை வர வச்சியோ, நம்பவே கூடாதுன்னு உன்னை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் உன்னை சும்மா விட மாட்டேன். அதனால தேவையில்லாமல் என்கிட்ட பேசுறது, என்னை அவமானப்படுத்துறதுன்னு ஏதாவது செய்யணும்னு நினச்ச அவ்வளவுதான். என் அப்பா கண் கலங்கி நின்னதை நான் பார்த்தேன். அதுக்கு சரியான பதில் கொடுக்குற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் அந்த அரசி என்னெல்லாம் செய்ய போகிறாளோ தெரியல. நிம்மதியாக அந்த வீட்டுக்கு வந்தால் சாப்பிடக்கூட முடியாது போல. வெளியிலையும் சாப்பிடக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்கக்கூடாதுன்னு அப்படி இப்படின்னு எங்கள் அப்பத்தாவும் அம்மாவும் சொல்கிறாங்களே, எனக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசி பேசிட்டு போன எல்லாத்தையும் நினச்சி ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. பேசாம அப்பா கிட்ட அரசி கழுத்துல நான் தாலி கட்டலன்ற உண்மையை சொல்லிடலாமா? அப்படியாவது அரசி வீட்டை விட்டு வெளியில போகட்டும், இனி இந்த அரசியை நம்ம பொறுத்து போக வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலை பார்க்கறதுக்காக குமாரு போறாரு. இங்க உடனே சக்திவேலும், என்ன குமாரு இம்பிடு சோகமா இருக்க, நல்லா சாப்பிட்டியாப்பான்னு கேட்க, எங்க இருந்து சாப்பிட்றது, என்னைக்கு அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ அன்னையிலேருந்து நிம்மதியே இல்லாமல இருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்க உடனே சக்திவேலும், என்ன சொல்ல வர, இப்ப நீ தானே விரும்பி அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த, நானா உன்னை அரசியை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னேன், நான் நினைக்காத நேரத்துல நீ இப்படியெல்லாம் செஞ்ச சந்தோஷத்துல இருக்கும்போது என்னென்னவோ பேசுறேன்னு சொல்லும்போது, அப்பா நான் ஒரு உண்மையை சொல்லணும், எனக்கு பயமா இருக்குப்பா, உண்மையை சொல்லணும்னா இந்த அரசி கழுத்துல நான் தாலி கட்டலை, அரசி அவளா தாலியை கட்டிக்கிட்டு வந்து இந்த வீட்டில் மருமகளா இருக்காப்பான்னு சொல்ல, இதை கேட்ட சக்திவேல் என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நடந்தது என்னன்னு நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. உடனே குமார் அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டி குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சினே தவிர்த்து மற்றபடி அரசியை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கல. ஏன்னா நான் உண்மையாகவே அரசியை விரும்பலப்பா. ஆனால் அரசி அங்கே வந்ததுக்கு அப்புறமா அவளே வந்து தாலி கட்டிட்டு வந்து நான் தான் அந்த தாலியை கட்டினேன்னு எல்லாரும் முன்னாடி பொய் சொல்லி என்னையே ஏமாத்திட்டா. இந்த வீட்டுக்கு மருமகளாக வர அரசிக்கு தகுதியே இல்லைப்பா. ஆனால் இப்போ அவள் கழுத்தில் இருக்க தாலி நான் கட்டின தாலி இல்லை. ஆனால் எல்லார் முன்னாடியும் என்னவோ நான் விரும்பி ஆசைப்பட்டு அவளை தாலி கட்டி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரி எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கா. இங்கே வர வர அரசி என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சிதான்ப்பா வேணும்னு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்கா. இனி அரசி கூட நான் வாழ மாட்டேன். இந்த உண்மையெல்லாம் சொல்லி எப்படியாவது அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக தான்ப்பா நான் இந்த உண்மையை சொல்கிறேன். நான் இதெல்லாம் முன்கூட்டியே சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் யாரும் நான் பேசுகிறத கேட்க தயாராகவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, என்ன அரசியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ பிடிக்கலன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியா? அது எப்படி அரசி அவளே தாலியை கட்டிட்டு வந்து நிற்பாளாம், நீ பதில் பேசாம தானே இருந்த, இப்போ என்னைய ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? இப்போ அண்ணன் முன்னாடி நீ ஏதாவது பிரச்சனை செஞ்சு அரசியை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினச்சேன்னு வையி, இந்த சொத்தும் கிடைக்காது, உன்னோட சேர்ந்து என்னையும் அண்ணன் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாரு. நீ சொல்றதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் சொன்னதை கேட்டுட்டு குமார் பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே குமார் அழுதுகிட்டே, அப்பா நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீங்களும் அந்த அரசிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு கேட்க, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலை, உன்னை பற்றி நல்லா தெரியும், அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு நீ பெருசாக பொய் சொல்லிட்டு இருக்க, என் அண்ணன் முன்னாடி இப்படி போய் சொல்லிடாத, அவ்வளவுதான், அப்புறம் அவர் எடுக்கிற முடிவை உன்னால் தாங்க முடியாது, போ இங்கேருந்து போ முதல்ல அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அரசி சிரிச்சுக்கிட்டே, என்ன குமாரு உண்மையை போய் நீ சொன்னியே, உங்கள் அப்பா நம்பிட்டாரா? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே திட்டம் போட்டீங்க, இப்போ உன்னையே நம்ப இந்த வீட்டில் ஆள் இல்லை, அதனால நான் சொல்கிறத தான் நீ கேட்டாகணும். என் குடும்பத்தையே அவமானப்படுத்துகிற, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நான் செய்ய போகிற ஒவ்வொரு வேலையாலையும் நீ தலை குனிஞ்சு நிற்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு. உன் அப்பாவே உன்னை நம்பலை, இனி நானே இந்த தாலி கட்டலன்னு நீ உன் பெரியப்பா கிட்ட போய் சொன்னாலும் அவரும் நம்ப மாட்டாரு. உன்னால் முடிஞ்சதை போய் செய், இதில் எனக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு ஏதாவது என் முன்னாடி உரிமை இருக்கிற மாதிரி பேசின அவ்வளவுதான். தெரியுதுல்ல, இப்போ உங்கள் அப்பாவே நம்பலைன்னா இந்த குடும்பத்தில் யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க. ஆனால் நீ என்ன நினச்சாலும் இந்த வீட்டில் நடக்காது. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என் முன்னாடி திட்டம் போடுறியா? போய் நல்லா ரெஸ்ட் எடு, இதுக்கு மேலே ஏதாவது பேசின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது அவமானப்பட்ட குமார் அப்பாவும் நம்பலை. இதை பற்றி அப்போ பெரியப்பா கிட்ட சொன்னால் பிரச்சனை நமக்கு தான் வரும், இந்த அரசிக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாமே சாதகமாக தான் இருக்குது அரசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமுக்கு போகிறாரு. இங்கே அரசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமாரை சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியன் ரொம்ப சோகமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க கோமதி. என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்க, அரசி ஞாபகமாகவே இருக்குது. என் பொண்ணு குமார் வீட்டில் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டா, நிம்மதியாக இருக்க மாட்டான்னு தெரியும். ஆனால் குமாராலையும் சக்திவேலாலையும் என் பொண்ணு அரசிக்கு ஏதாவது பிரச்சனைன்னு மட்டும் தெரிய வந்தா நான் கண்டிப்பாக அந்த குமாரையும் சக்திவேலையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அரசி மேலே உள்ள பாசத்தில் பாண்டியன் இப்படி சொல்கிறத கேட்டுட்டு கோமதி கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னதான் அரசி இந்த குடும்பம் வேண்டான்னு தப்பான முடிவெடுத்து இந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் பாண்டியனுக்கு கோவமே இருந்தாலும் அரசியோட ஞாபகமாக தான் இருக்காரு அப்படின்னு கோமதி நினைக்கிறாங்க. வீட்டில் நல்லா சாப்பிடலான்னு நினச்சிட்டு கோயிலுக்கு போகணுன்றதையே மறந்துட்டு இங்கே வந்து வடிவுக்கிட்ட சாப்பாடெல்லாம் கேட்டுட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்து அப்பத்தாவும், என்ன நினச்சிட்ருக்க? நான் தான் சொன்னேன்ல கோயிலுக்கு போகிற வரைக்கும் நீ பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும்னு, அதனால ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடணும், முதல்ல போய் நான் சொன்னதெல்லாம் செய் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போதான் என்னால் முடியாது அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நல்ல பெரிய ஹோட்டலில் போய் நிம்மதியாக சாப்பிட்டு வந்துட வேண்டியதான். அரசியால் இந்த வீட்டில் எனக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால வெளியில் போய் தேவையான சாப்பாடை சாப்பிட்டுட்டு வந்துட்டு ஒன்றும் சாப்பிடாத மாதிரி எல்லாரும் முன்னாடி நடிக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் அங்கே வந்து அரசி, நீ நடித்தாலும் அப்புறம் நீ தான் மாட்டிப்ப, நீ வெளியிலேயே போகக்கூடாது, நான் சொன்னதை மட்டும்தான் கேட்கணும். உன் வீட்லேயே உனக்கு யாரும் சாப்பாடு தர மாட்டேன்னு சொல்கிறாங்க பாத்தியா, அதுக்கு காரணம் நான் தான். ஏன்னா நான் எந்த வேண்டுதலும் செய்யணும்னு நினைக்கல. உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கவும் இல்லை. ஆனால் நீ என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சதுக்கு தான் இப்படி யோசித்து திட்டம் போட்டு உன்னை மாட்டி விட்டுருக்கேன். அதனால் உனக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு சரியான சாப்பாடும் கிடைக்க போகிறதில்ல, உன்னால் சாப்பிடவும் முடியாது. போ போ போய் வேற வேலை இருந்தால் போய் பாருன்னு சொல்லிட்டு போகிறாங்க அரசி. இந்த அரசி தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறா. இவளால் எனக்கு இந்த வீட்டில் யாரும் சாப்பாடும் தரமாட்டேங்கிறாங்க, எனக்கு நிம்மதியே இல்லை. வர வர நான் சந்தோஷமாக இல்லைன்னா அதுக்கு காரணம் இந்த அரசி. இந்த அரசியை மட்டும் சும்மா விடக்கூடாதுன்னு என்னதான் அரசியை அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் அரசி இருக்கிற கோவத்தில் குமாரை திட்டம் போட்டு பழி வாங்குறதால இங்கே அரசி முன்னாடி ஒன்றும் செய்ய முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாரு குமார். என்னதான் அரசி மேலே பாண்டியனுக்கு கோபம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அரசி செஞ்ச எல்லாத்தையும் மறந்துட்டு அரசிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் முதல்ல வந்து துணையாக நிற்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு பாண்டியன்.